சிவாய போற்றி. இந்த பதிவு பெண்களுக்கானது. ஆனால் நீங்கள் கேட்கக்கூடியவர்கள் ஆண்கள் தான். ஆண்கள் தான் இந்த பதிவை முக்கியமாக கேட்க வேண்டும். பொதுவாக ஒரு குடும்பத்தில் பிரச்சனை எது மாதிரி நேரத்தில் அதிகமாக வருது அப்படின்னா, பெண்கள் தலை குளிக்க போகும் அந்த 10 நாளைக்கு முன்னாடி தான் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பிரச்சனை அதிகமாக வரும். ஏன்னா அந்த இப்போ 10ஆம் தேதி ஒரு பொண்ணு தலை குளிக்க போகிறா அப்படின்னா 1ஆம் தேதியிலிருந்தே அவளுக்குள்ளார நிறைய மாற்றங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக நடக்கும். எது மாதிரி அப்படின்னா, மனசில் அவள் வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாள் அந்த பொண்ணு. உடலில் வந்து பார்த்திங்கன்னா மார்பகங்கள் ரெண்டும் பயங்கர பெயினாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பெயினாக இருக்கும். அவளோட கையை அவளோட மார்பகத்தை தொட முடியாது. வயசுக்கேற்றா போல் மாறும் இந்த பிரச்சனைகள். அதே போல் தொடை பகுதி கீழே அவங்க அவங்க உடம்பை பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியாத அளவுக்கு தொடையும் காலும் வலிக்கும். ஒரு கட்டத்தில் தலை குளிச்சிருவாங்க. குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்ரூம் போனாங்கன்னா திடீர்னு அதிக ரத்தப்போக்கு போகும். அந்த அதிக ரத்தப்போக்கு போகிறப்போ அவங்களுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை சுற்றி கிருகிருகிருன்னு வந்துடும். அது ஃபுல் ரத்தத்தை நிறைய ஒட்டுக்கு அவங்களுக்கு நிறையா ரத்தம் போச்சுன்னா என்ன ஆகும்? உடல் சோர்வு வந்துடும். உடல் சோர்வு வந்து ஒரு தலை சுற்றுற ஒரு தன்மை வந்துடும். இதெல்லாம் யார் புரிஞ்சுக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த பொண்ணை சேர்ந்தவங்க தான் புரிஞ்சுக்கணும். அவள் சில பேர் புரிஞ்சுக்காமையே இருக்கிறனால அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அவள் தான் அந்த குடும்பத்தை வேலைகளை செஞ்சாகணும், குழந்தைய பார்த்தாகணும், புருஷனை பார்த்தாகணும், வீட்டில் வேலைக்கு வெளியே ஆஃபீஸு இல்லை ஒர்க்குக்கு எங்கேயாச்சும் போகிறாங்க அப்படின்னா அதையும் அவள் தான் பார்த்தாகணுங்கிறப்போ இத்தனை வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிட்டு தான் அந்த பொண்ணு அத்தனையும் செஞ்சாகணும். அப்போ இதெல்லாம் யார் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீட்டை சேர்ந்தவர்கள் தான் புரிஞ்சுக்கணும். இப்போ 10ஆம் தேதி தலை குளிக்கிறான்னா 1ஆம் தேதியிலேருந்தே உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனை வந்துடுது. அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த டைமில் அவளுக்கு வந்து அவள் மனசு சங்கடப்படாதபடி நீங்கள் வந்து உங்களோட பேச்சு உங்களோட செயல்பாடும் இருக்கணும். அந்த பொண்ணே ஏதோ ஒன்று கோவத்தில், ஏன்னா அந்த டைமில் இப்போ கோபமாக பேசக்கூடிய தன்மை தான் பெண்களுக்கு இருக்கும். ஏன்னா உடம்பு பூரா வலி, உடம்பு பூரா வலி, மனசு பூரா குழப்பம், நம்மளை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு இங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் புண்ணாக வலிக்குது, ஆனால் நம்மளை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு அவள் அத்தனை வலியில் இருக்கிறவோ அவள்கிட்ட போய் நீங்கள் சராசரியாக நீங்கள் எப்பவும் பேசக்கூடிய நாட்கள் மாதிரி நீங்கள் பேசி விளையாடி சீண்டி பம்பு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த டைமில் அவள் உக்ரமாயிடுவாள். அப்போது வார்த்தைகள் வந்து தடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பொண்ணு ஒன்று பேச, நீங்கள் ஒன்று பேச, மாமியா மாமனார் ஒன்று பேச, அந்த டைமில் சண்டை பயங்கரமாக வரும். அப்போ தான் பிரச்சனை முத்தும். ஸோ அது மாதிரி டைம்லலாம் ஒரு பொண்ணு முகம் சுளிக்கிறா இல்லை அவள் கடுகடுன்னு இருக்கான்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவள் உடல் ரீதியாக மன ரீதியாக அவள் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறப்போ நீங்கள் போய் அவளுக்கு அரவணைப்பாக என்ன பண்ணணுமோ, என்ன சப்போர்ட் பண்ணணுமோ, இல்லை சாப்பிட்றதுக்கு என்ன செய்யணுமோ, எது மாதிரியான உதவி நீங்கள் அவளுக்கு செய்யக்கூடுமோ அது மாதிரி உதவிகளை நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும்.
அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா 7 நாள்னா 7 நாள் பெண்களை வந்து தனிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்க. நம்ம அந்த பெண்களை அப்படிலாம் வைக்கக்கூடாது. பீரியட் டைம்னா வீட்டுக்குள்ளார விட்டுறணும், அவங்கள வந்து சுதந்திரமாக இருக்க விடணும் அப்படின்லாம் நம்ம தான் முட்டாள். அவங்களாம் தெளிவாக வச்சுருந்தாங்க. அந்த பீரியட் டைமில் அந்த பொண்ணுக்கு ரெஸ்ட்டு வேணும், ரொம்ப வெயிட்டை தூக்கக்கூடாது, கர்ப்பப்பையெல்லாம் இறங்கும் அந்த டைமில். ஸோ அவள் தனியாக இருக்கணும். சமையல் வந்து செஞ்சான்னா அவள் மன அழுத்தத்தில் இருப்பாள். அவள் கையால் சமையல் செஞ்சு கொடுக்குறப்ப சமையல் செய்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்கோ அதை சாப்பிட்றவங்களுக்கும் அந்த மனநிலை தான் வரும். சரிங்களா? ஸோ அதனால தான் அந்த 7 நாள் அந்த பொண்ணை வந்து விலக்கி வச்சுருந்தாங்க. நம்மளாம் என்ன பண்ணணும், அது பெரிய அடிமைத்தனம், முட்டாள்தனம் அப்படின்னு நம்ம பேசி நம்ம தான் முட்டாள் ஆகிட்டோம். ஆனால் அந்த நிலைமை இப்போ இருந்துச்சுன்னா இன்றைக்கி பல பெண்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. 7 நாள் அப்பாடா தலை குளிச்சோம், ஃபுல் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நாள் நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்குதுடா அப்படின்னு இன்றைக்கி எல்லா பெண்களும் மறுபடியும் அது மாதிரி டைம் கிடச்சுன்னா ஹாப்பியாக அதை ஏற்றுக்குவாங்க. இப்போ அது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஏன்னா வேலைகள் செஞ்சு தான் ஆகணும். அதனால் அவள் செய்வா, நீங்கள் கொஞ்சம் ஃபுல் சப்போர்ட்டாக ஒரு ஆதரவாக உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் கொடுத்தாவே போதுமானது. அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவள் கோவப்பட்டாலும் அவளுக்கு முடியல அவள் கோவப்படுறா அப்படின்னு நீங்கள் அந்த டைமில் கொஞ்சம் பொறுத்து போயிட்டிங்கன்னா வீட்டில் பிரச்சனையும் வராது, அவளுக்கு மிகப்பெரிய ஆதரவாகவும் இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு உண்டான தன்மை அங்கே நடக்கும். ரெண்டாவது வந்து ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு சந்தோஷமாக நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பம் சுபிட்சமாகவும் இருக்கும். நீங்கள் இது எல்லாருமே உணரணுங்க. ரொம்ப சிரமமான இது என்னங்க, எல்லாத்துக்கும் நடக்கிறது, எல்லாத்துக்குமே நடக்கிறதா. ஆனால் எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்குது, நிச்சயமாக இருக்குது. வயசுக்கு ஏற்ற மாதிரி உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசம் மாறுபடுமே தவிர்த்து, ஆனால் அந்த பீரியடுங்கிறது வந்து மிகப்பெரிய உடம்புல பலவிதமான வலிகளையும் மன அழுத்தத்தையும் தரக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அது முடிகிற வரைக்கும் அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஆண்களோ இல்லை அந்த குடும்பத்தில் யார் யார் இருக்கிறீங்களோ அவளுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் பிரச்சனை வராத அளவுக்கு நம்ம சந்தோஷமாக கொண்டுட்டு போய்க்கலாம். ரெண்டாவது அந்த குடும்பத்தில் சுபிட்சமும் வரும். அவள் மகிழ்ச்சியாக, எந்த பொண்ணு ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறாளோ மறுபடியும் நான் சொல்கிறேன், அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். ஸோ சிந்திச்சு செயலாற்றுங்க. வாழ்க வளமுடன்.